ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் விழாவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பசங்க மட்டும் கலந்துக்கிட்ட பானை உடைத்தல், லெமன் ஸ்கோன், கொக்கோ, அதுக்கப்புறம் குச்சி சுற்றுதல் போட்டி, லக்கி கார்னர் அப்படிங்கிற சில போட்டியோட வீடியோஸ் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், அண்ணா தான் நமக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஒரு லெவலும் வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ்க்கும் நடந்துச்சு, கேர்ள்ஸுக்கும் நடந்தது. இருந்தாலும் பாய்ஸ் கேம்னால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விஷ்ணு. ஐயா. ஓய் ஓய் ஓய்.
அருமை அருமை. மாமா மணிவேல் மண்டையை உடைச்சிட போறாருங்க. மண்டை பத்திரம், மண்டை பத்திரம். ஆ, பானையை உடையானா மண்டையை உடைச்சிடாத. ஆய். மணி அளவு இருபது நிமிடங்கள். இரண்டு மணிக்கு விசில் ஊதியாச்சு. ரெண்டு இருபதுக்கு தான் ஸ்டாப் பண்ணிட்டு.
யாரும் சைட்லயே வராதடா, சைட்லயே வரக்கூடாதுன்னு சொல்லு. அவனு அங்கேயே நிக்க சொல்லு. நீ வா, உன்னோட வேலை தான் எல்லாமே. ஏய், பொண்ணு கூட அந்த மாதிரி நடக்காதுடா. பாத்தியா எவ்வளவு பொறுமையா வரான்னு. நீங்க உடைங்க உடைங்க. அந்த பிரைஸ் பாரு, எல்லாத்துக்கும் நாளா போகும் பாரு. இப்ப
அடுத்ததாக ஆண்களுக்கான பாட்டில் வித் பென்சில்.
நீ வெளியே போய் பேச, பக்கத்துல நின்னு பேசுறாங்க.
நீங்க எப்படி கன்ஃபியூஷன் பண்ணா அந்த தம்பி எப்படி வருவான்? வரலாம் வரலாம்.
அருமை தம்பி, தம்பி ஆ அருமையா அடிச்சு விட்டாரு. கோல போட்டி வெரி ஹலோ. கோல போட்டி இருபது நிமிடம்.
ஆ
டேய் டேய், அதான் சொல்றேன், நீங்களே அதுக்கு நீங்களே அடிச்சு போலாம்டா.
அவனுக்கு அவனுக்கு சைடுல நின்னுகிட்டு சொல்றானுவோ இல்ல, அவனுக்கு தெரியுதுல சைடுல ரெண்டு பேர் நிக்கிறானுவோ, அவனுக்கு பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி. வேணாம் வேணாம், அவன் போடு, அவன்
ஏ விடுங்க விடுங்க.
பையன் பக்கத்துல வந்து அடிக்கிறது வேஸ்ட்.
போறேன் வா கண்ணா. ஓ வந்துரு வந்துரு வேதா வந்துரு. சூப்பரு.
ஏய், நீங்க பக்கத்துல நின்னு பேசாதீங்கடா. முத பக்கத்துல நின்னு பேசினா சைடுல தான் நிக்கிறீங்கன்னு தெரியாது. ஏய், இங்க வா இங்க வான்னா அடிச்சு போடுவேன் அவன். ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
ஏ பேசாதீங்கய்யா.
ஏய் பேசாதீங்கடா, சைடுல என்ன நின்னுகிட்ட.
ஏ
ஏய் நவருங்க நவருங்க, அவனை அவன் போக்குல விடுங்கடா.
அச்சோ,
ஏய் சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கு தானே, அது எட்டுலன்னா என்ன ஒரு ஆசை தானே, அதுக்கு தானே உடையறாங்க. நீங்களே நடத்தி நீங்களே உடைச்சா என்னடா தன்மை? ஏய் அவ்வளவுதான் முடிதான். இவன் என்ன ஜோசியம் பார்த்து தான் அடிப்பானா இனிமே? ஏய் ஏய்
ஐயோ அடிச்சு. இந்தா வரேன் வரேன். நவரு நவரு நவரு. கோச்சார் காலு போச்சு.
ஆண்களுக்கான பாட்டில் வித் பென் குட்டி பசங்களுக்கு.
ஏய் ஏ நவருங்க நவருங்க.
ஏக்கா. ஐயோ புடிங்க. ஏ குச்ச நட்டு வை.
லைவா?
இல்ல இல்ல, நீ வீடியோ தான் நமக்கு வேணும். நைட்டுக்கு சார்ஜர் இருக்காதுல்ல. எங்க எங்கங்கிறான். ஐயோ பத்து ஓடுப்பா ஓடுப்பா. ஐயோ புடிங்க புடிங்க.
அடுத்ததாக பெண்களுக்கான கோல போட்டி எல்லாம் ரெடியா?
ஐயோ புடி புடி.
செம்ம.
ஐயோ அங்க பாரு.
பெண்களுக்கான கோல போட்டிக்கு ஒரு மணி நேரமா அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். எல்லாம் வந்துட்டீங்களா? கோல போட்டி தேவையான பொருட்களை நீங்க தான் கொண்டு வரணும்.
ஏ அவளே வரேன்ட்டாடி.
நீங்க தான் லேட் ஆகாதீங்க.
சாரிடி.
அப்புறம் டைமிங் அப்புறம் கம்மியா தான் உங்களுக்கு தருவேன். நீங்க லேட் ஆகுறீங்க, அப்புறம் நான் டைம்ல குறைச்சிடுவேன் உங்களுக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இன்னும் எத்தனை பேர் இருக்கானுங்க?
சிறியவெல்லாம் பாருங்க தயாராகி கோலப்பொடி ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க நடுவர் பெரியவங்க இன்னும் வரவே இல்லை. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அப்புறம் டைமிங்கை குறைச்சிருவேன்.
ஏய் அவன் வின் பண்ணிட்டான்டா. டேய் டேய் ஓடுறா ஓடுறா.
இல்ல நிறைய பேர் இவங்க ஏழு எட்டு பேரு பண்ணுக்கு. நவருங்க நவருங்க நவருங்க.
ஏ அடுத்து விஜயா இல்ல அந்த பையன். ஐயோ ஐயோ விஜய் ஓடு விஜய்.
பெண்களுக்கான கோல போட்டி சீக்கிரம் வாங்க. நடுவர் வந்து ஆளே இல்லாத மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நடுவர் போட்டிக்கு ஆட்கள் இல்லைங்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நடுவரே இல்லையா? நடுவர்னா அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க தாம்மா நடுவர். நீ கோலம் போடுறதுக்கு வாசல்ல இங்க மட்டும் போடுற ஆள்.
ஓடு ஓடு விஜய். ஏ புடிங்க வா. பசங்க பிடிக்கவும் என்ன? ஐயோ என்னடி அப்படி போய்
கோல போட்டிக்கு பின் பெண்களுக்கான கொக்கோ.
நாங்க போயிட்டு கோலத்தை ஆ பாருங்க, கயிறு தாண்டுதல் போட்டி இது.
பெண்களுக்கான கோல போட்டிக்கு சீக்கிரம் வாங்க. ஒரு மணின்னு சொன்ன ஒன்றைக்கு மேல ஆகிவிட்டது. ஒன்னு ஐம்பது உங்களுக்கு டைமிங்ல பொறுத்து கோல போட்டினா சீக்கிரம்.
டூ த்ரீ போடு போட்டி வெயிட். கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. ரெடி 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 சத்தம் வெடிக்கிட்டோம். அடடடடடா, எல்லாரும் மூஞ்சி ரணகலமா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, விடாத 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 விடாத. போடு வெறி தரம், போடு வெறி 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 ஏறு. இல்ல இல்ல போடு, ஏத்து ஏத்து ஏத்து, வெறி ஏத்து. ஒவ்வொருத்தர் நெஞ்சிலையும் பயங்கரமான வெறி இருக்கிறது தெரியுது. விடாத விடாத. நாலு பயில்வான்களா, நாலு எலுகுச்சிகளா, எப்படி முடிவு? சீக்கிரம் வெடிக்கட்டும், தெரிக்கட்டும், விடாத. இல்ல இழுக்க, இல்ல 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 இல்ல, விடாத. வெறித்தனம் லோடு ஆகுது, லோடு ஆகுது. சரிங்க. அப்பா அப்பா, சரியான போட்டி, சரியான போட்டி. இல்ல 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 இல்ல.
ரெண்டு பேரும் தோண்டாச்சு.
கல்யாண ஆனவர்கள் தோல்வி அடைந்ததாக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். முரட்டுத்தனமான போட்டி. நான் சரி இல்லைன்னு ஜெயிச்சு விட்டீங்க.
ஆ ஓகே, ஆரம்பிங்க. ஐயோ
தம்பி ரெடியா? எட்டு பேரு நல்லா ஊர்ஜிதமா இருக்கீங்களா? இங்க எட்டு பேர் ரெடியா?
உளுந்தாலாம் தூக்கி விடுறதே இல்ல, மேட்ச் தான். ஊதாத வேதா, ஊதாத, உட்காரு. மேட்ச் போயிட்டு இருக்கு. Super, thank you, great, thank you, thank you. Match super, தேங்க்ஸ்பா. சூப்பரா ஜம்ப் ஆனா சைலு அவுட்டு. உச்ச விட்டு வா.
தம்பி வல்லரசை பிடிச்சி போல்டை அடிக்கிறவனுக்கு அடிக்கிறவனுக்கு ஐநூறு ரூபாடா. தம்பி ஆளுக்கு பின்னாடி ஒளியக்கூடாதுடா தம்பி, தள்ளி நில்லு. ஆளுக்கு பின்னாடி ஒளியக்கூடாது, பின்னாடி ஒளிஞ்சா தள்ளி விட்டுறவன.
இப்படி சுத்தி இப்படி காட்டு. I am kho kho lover.
நீ தான்டா சொல்லணும்.
Super super powerful player. ஆமா, வில்லேஜ் மேட்ச் எப்படி எங்க போறாங்களோ அங்க இப்படி சுத்தி காட்டு. இதை பாருடி, இதை பாரு.
போல்டை வர்றா, அதான போல்டை தூக்குடா அவனை.
நவருங்க நவருங்க, நகரு தாவுடா. இங்கிட்டு வா, இப்படி வா, பின்னாடி வெளியே போ. ஏய் ஊதாத, வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
வெரி குட், நான் வெள்ளக்காரன். போடுறா
வில்லேஜ் மேட்ச்னா அப்படிதான் இருக்கும்.
தம்பி, மூணு பேரே உள்ள இறங்கணும். என்ன ரெண்டு பேர் தான் இறங்குறீங்க? ஒரு ஆள் அவுட் வச்சுக்கலாமா?
இங்கிட்டு வாங்க.
ஓகே,
அவுட்ரா. கோடை தாண்டி போயிட்டு இருக்கான்டா ஐம்பது ஆறு ஏழு.
சீக்கிரங்க நவருமா. மேட்ச் அங்க நிக்குதா? புடி புடி புடி.
அவ்வளோதான், நிப்பாட்றா. பாயிண்ட் போட்டுறா. ஏ லாஸ்டா ஒரு பாயிண்ட் மட்டும் போட்டுக்க. பதினாறு பாயிண்ட் அடே தம்பி, பதினேழு புள்ளிகளை எடுத்தால் வெற்றி. தம்பி போடலாமா? தம்பி துரத்தலாமா? இல்ல ஸ்கோர் ரெடியா? போடு. கோலை சுத்தி வாடா சீக்கிரம். ஏ மேன மேன விட்றா. ஆ அவுட்டா.
புழுதி பறக்க விளாடுறாங்கய்யா.
ரெண்டு அவுட்டா. டே ரெண்டு பேரும் அவுட்டா. மூணு பேர் இங்க வாங்கடா. இன்னும் ஒருத்த உள்ள வாங்கடா.
நவருங்க அக்கா, நவருங்க நவருங்க அக்கா,
ஒரு அவுட்டா, உனக்கு அவுட் போட்டுக்கா.
நவருங்க. அக்ஷி அக்ஷி நவந்துக்கு நீங்க நவந்தோ. இவ்வளோ விறுவிறுப்பா ஆடுறானுங்க.
கொடுக்கண்ண.
Hi, I'm also kho kho player, national player. Oh super. நவருங்க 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 ஐயா, நவருங்க நவருங்க.
ஆ விடாத புடி. போடா டே.
Super jump. Out. ஆ, நல்லா விளையாடுறானுங்க. ஹர்னீஷ், ஹர்னீஷ் இங்கிட்டு வா. டக்- ஏய், டக்கு டக்குன்னு அவுட் ஆக்குறானுங்கய்யா.
டைம் முடிஞ்சா தம்பி, நிறுத்தா. ஈக்குவல். ஏய், லாஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ்.
மேட்ச் ஈக்குவல்ல முடிஞ்சிருக்கு.
தம்பி, பூவா தலையா போட்டுடலாமா? Very good. இரண்டு அணிகளும் சமமான புள்ளிகளை பெற்று வலுவான அணிகள் என நிரூபித்துள்ளனர். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்துள்ளனர். அடுத்து பெண்களுக்கான கோகோ ரெடியா இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் டீம் இருக்கிறதுக்கு நாள் ஆக மாட்டேங்குது. அஞ்சு நிமிஷம் தயவுசெய்து ஆர்கனைசர்ட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து.
அடுத்து அவனை போய்
திரும்ப திரும்ப. ஆ ரெடி.
ஜிம்முக்கு போங்க, புரோட்டீன் சாப்பிடுங்க, எங்களை மாதிரி ஹெல்த்தியா இருங்க.
கண்டிப்பாக உங்களோட ஊர்லேயும் இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் நடந்திருக்கும். பொங்கல் விழாவில் உங்கள் ஊரில் என்ன கேம் நடந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கேமில் வின் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்து இதில் கபடி மட்டும் அட்டாச் பண்ணல. கபடி வீடியோஸ் தனியாக நான் எங்கள் பசங்களோடது கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் அட்டாச் பண்ணல. இங்கே வந்து கயிறு இழுத்தல் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்குன்னு தனித்தனியாக நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாத டீம் தான் ஜெயித்தாங்க. ஸோ இது போல் உங்கள் ஊர்லேயும் நிறைய கேம் நடந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.